நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழின் சிறப்பு டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷின் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வரிசையில் தான் நம்ம தமிழின் சிறப்பு அப்படிங்கிற டாபிக்லேருந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். மேட்ச் the ஃபாலோயிங்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காற்று பலகை. சரியா? அதாவது இது என்னென்ன சொற்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. காற்று பலகை அப்படிங்கிறது என்னன்னா பெயர் சொற்கள், பெயர் இயற் சொற்கள். சரியா? பெயர் இயற் சொற்கள் தான் காற்று பலகை. எயிறு நல்குரவு, என்னது? எயிறு நல்குரவு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர் திரிச்சொற்கள். பெயர் வந்து திரிந்திருக்கும் பார்த்தீங்களா, வேற மாதிரி திரிந்திருக்கிறது தான் பெயர் திரி சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கமலம் புஷ்பம், இப்போ இதில் உங்களுக்கு தெரியுது, இந்த வார்த்தைகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. அப்போ இது கண்டிப்பாக வடச்சொற்களாக தான் இருக்கும். இந்த இஸ் இந்த மாதிரி இருக்கலாம். கமலம் புஷ்பம் எல்லாமே வடச்சொற்கள். கேணி பெற்றம் இதெல்லாமே என்னதுன்னா திசை சொற்கள். கேணி பெற்றம் இதெல்லாமே என்னது? திசை சொற்கள். மேட்ச் the ஃபாலோயிங்கில். சரியா? 3124. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு புக் பாக்ஸ் கொஷின். சரியா? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இந்த நாடுகளில் தான் தமிழ் வந்து அஃபிஷியலாக, அதாவது ஆட்சி மொழியாகவே வச்சுருக்கிறாங்க. மூன்றாவது கேள்வி பாருங்க. சலாம் ஷபாஸ் என்ற எம்மொழி சொற்கள் என கண்டறிய. இந்த சலாம் சபாஷ் எல்லாமே என்னது அப்படின்னா உருது சொற்கள். சரியா? உருதுகளில் தான் சலாம் அப்படிங்கிறதும் சபாஷ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் இருக்குது. சரியா? உருது சொற்கள். இது ஒரு வடமொழி சொற்கள் கிடையாது. நம்ம பார்த்தோன்னே இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறனால நம்ம வந்து வடமொழி சொற்கள்னு பார்க்கக்கூடாது. ஸோ இதுக்கு தான் சொல்கிறது, நிறைய சொற்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனுக்கு வெளியில் அவுட் ஆஃப் சோர்ஸில் இருக்கக்கூடிய புத்தகங்களையும் பார்த்துக்கணும். சரியா? தமிழுக்கு அருமணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் பிராங்கா. ஜேம்ஸ் பிராங்கா இவங்க வந்து தமிழுக்கு அருமணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருத்தர். சரியா? தமிழே மிகவும் பண்பட்ட மொழி அப்படின்னு பாராட்டியவர் யார் அப்படின்னா மேக்ஸ் முல்லர் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? Max Muller. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கிறார். தற்சமம் என்பது எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. வடமொழிக்கும் தமிழுக்கும் உரிய பொது எழுத்தை குறிப்பது தான் இந்த தற்சமம். என்னது? வடமொழிக்கும் தமிழுக்கும் இருக்கக்கூடிய பொது எழுத்து இருக்க பார்த்தீங்களா, அதுதான் தற்சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எங்கெங்க அப்படின்னா இது நம்ம இப்போ தான் பார்த்தோம், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம், எல்லாருக்கும் தெரிஞ்சது. தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யாரு அப்படின்னா அது வந்து கால்டுவெல். கால்டுவெல் அடிக்கடி நம்ம பார்க்குறோம். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. அதாவது தமிழை வளர்க்கணுங்கிறதுக்காக மற்ற மொழியை அழிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைன்னு சொல்றது யாருன்னா திரு கல்யாணம் சுந்தரனார் வந்து சொல்றாங்க. சரியா?
மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. மதுரையில் எந்த ஆண்டு நடைபெற்றது உலகத்தமிழ் மாநாடு? 1981. சரியா? தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது, தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குன்னு சொன்னது யார் அப்படின்னா கெல்லட். ஓகேவா? யார்? கெல்லட். தமிழை படிச்சுட்டே இருங்க, படிச்சுட்டே இருக்க இருக்க அது வந்து என்ன ஆகும், விருப்பத்தை வந்து உண்டு பண்ணும். அதனால அது கெல்லட் அப்படி சொன்னது. தமிழ் மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தமிழை தழைத்தோங்கவும் செய்யும் அப்படின்னு சொன்னது கால்டுவெல். இப்போ தான் நம்ம பார்த்தோம். தமிழ் மொழி அழகான சித்திரை வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு. அதாவது தமிழ் மொழி எப்படின்னா ஒரு வெள்ளித்தட்டில் வந்து பல டிசைன்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா டாக்டர் கிரவுல். ஓகேவா? நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு ரொம்ப முக்கியமானது 2004. சரியா? 2004 2005 வந்து சமஸ்கிருதம் பண்ணியிருப்பாங்க, செம்மொழியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. மன்னிப்பு எம்மொழி சொல் அப்படின்னு கேட்குறாங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு உருது சொல். தமிழ் மொழி தூய்மை இயக்கம் தோன்றிய நூற்றாண்டு. சரியா? தமிழ் மொழி தூய்மை இயக்கம் தோன்றிய நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டு. 80 விழுக்காடு திராவிட மொழி கூறுகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்குறாங்க. அது வந்து தமிழ் 80 விழுக்காடு திராவிட மொழி கூறுகள் இருக்குன்னா அது தமிழில் தான் இருக்குது. நடுவண் அரசு தமிழ் மொழியை செம்மொழியாக, இது ரொம்ப தான் பார்த்தோம் 2004 அப்படின்னு. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் இதுவும் பார்த்தாச்சு, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. அப்போ ரிப்பீட்டட் கொஸ்டின் வந்துட்டே இருக்குது, திரும்ப பார்த்துக்குங்க. தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும், இதுவும் பார்த்தாச்சு கால்டுவெல். பாருங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் எத்தனை நாள் வந்துட்டே இருக்குன்னு. களி இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னித்தமிழுக்கு ஆற்றுகதுண்டு அப்படின்னு யார் பாடினாங்கன்னா அப்துல் லத்தீப். ஓகேவா? கோ ஆ அப்துல் லத்தீப். களி இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னித்தமிழுக்கு ஆற்றுகதுண்டு. அடுத்து பாருங்க, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அந்த அறிவியல் அறிஞர் சொன்னது நோம் சாம்சுகி. ஓகேவா? நோம் சாம்சுகி. உலக மொழிகளுக்கெல்லாம் தமிழ் தான் தாய்மொழி அப்படின்னு சொன்னது யாரு? நோம் சாம்சுகி. எவ்வளோ பெருமையாக சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, வட்டார மொழி. ஓகேவா? வட்டார மொழியில வந்து இருக்குது. இது வந்து நம்ம சொல்லுவோம்ல, நடக்குது, அங்கே இது நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்குது, ஓகேவா, போகுது போகுது அப்படிம்போம். அப்போ இதெல்லாமே என்னது, வட்டார மொழிகளில் பேசக்கூடிய ஒரு வார்த்தை தான் இருக்குது அப்படிங்கிறது. இருக்கிறதுன்னு சொல்ல மாட்டோம், இருக்குன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, கிளை மொழி எது சொல்கிறாங்க அப்படின்னா கன்னடம், தெலுங்கு எல்லாமே தமிழிலிருந்து வரக்கூடிய ஒரு கிளை மொழி அப்படின்றாங்க. எழுத்து மொழி அப்படின்னு சொல்லும்போது அது என்ன அப்படின்னா நாளேடுகள் எழுத்து மொழி. பேச்சு மொழிங்கிறது உணர்ச்சி வசமாக பேசக்கூடிய, அதனால பேச்சு மொழிங்கிறது உணர்ச்சி மொழி. தமிழை உரிய விடை தேர்ந்தெடுக்க. தமிழை ஆட்சி மொழியாக கொண்டுள்ள வெளிநாடுகள் எத்தனை இடம் இருக்கு பாருங்க, சிங்கப்பூர், மலேசியா.
அடுத்து பாருங்க, இலங்கை தமிழ் பேராசிரியர் கா. சிவதம்பி செம்மொழி பண்புகளாக குறிப்பிடுவன. என்னென்ன செம்மொழி பண்பு அப்படின்னா தொன்மை, தொடர்ச்சி, செழுமை, வளம். தொன்மை, தொடர்ச்சி, செழுமை, வளம். சரியா? கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. 8வது உலகத்தமிழ் மாநாடு. சரியா? 8வது உலக தமிழ்நாடு மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூர் 1995 நடைபெற்றதுன்னு சொல்கிறாங்க. சரியா? கரெக்டாக? கரெக்டு. இந்த மாநாடு சிறப்பு பெற்ற தமிழ் செம்மொழி மாநாடு என்று அழைக்கப்படுகிறது. கிடையாது. 2010 கோயம்புத்தூர்ல நினச்சி பார்த்தீங்களா, அதுதான் செம்மொழி மாநாடு அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அது முன்னாள் சிஎம் கலைஞர் அவர்கள் வந்து நடத்தியிருப்பார். சரியா? கோயம்புத்தூரில். தமிழ் மொழி துணையின்றி தனித்து இயங்குவது பாருங்கள், எத்தனை அளவு கேட்டிருக்காங்க. தலை தோங்கவும் செய்யும் கால்டுவெல். சரியா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரியா? Thank you.